முக்கிய செய்தி, அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் JCD Prabhakar தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார். முக்கிய செய்தியை பார்க்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் OPS ஆதரவாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான JCD Prabhakar தவெகவில் இணைந்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட JCD Prabhakar ஓ பன்னீர்செல்வம் அணியில் இணைந்து செயல்பட்டு வந்தார். இந்நிலையில் தற்பொழுது அவர் தவெகவில் இணைந்திருக்கிறார். 2011ஆம் ஆண்டு வில்லிவாக்கம் தொகுதியில் இருந்து எம்எல்ஏவாக தேர்வானவர் JCD Prabhakar. எம்ஜிஆரை பார்த்தபோது ஏற்பட்ட மகிழ்ச்சி விஜயை சந்தித்த போது ஏற்பட்டதாக JCD Prabhakar தெரிவித்திருக்கிறார். எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே அதிமுகவில் பயணித்த JCD Prabhakar தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னிலையில் இணைந்திருக்கிறார். மாற்றம் நிகழும் என்பதற்காகவே தவெகவில் இணைந்ததாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதிமுக முன்னாள் MLA JCD Prabhakar தமிழக வெற்றிக் கழகத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னிலையில் இணைந்திருக்கிறார்.